உள்ளத்தை சீராக்கிட்டோம்னு சொன்னா அவர் மீது யார் என்ன விமர்சனங்கள் குறைகள் சொன்னாலும் அவர் நிம்மதியா இருப்பார். நம்முடைய உள்ளத்தை சரியாக்கிட்டோம்னு சொன்னா என்னதான் யுத்தங்கள் போர்கள் உலகம் முழுக்க பிரச்சனைகள், உள்ள நிம்மதியாக இருக்கும். இது எல்லாவற்றையும் அல்லாஹ் ஒரு வரியில சொல்லுவான், கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, யார் உள்ளத்தை சீராக்கினானோ அவன் வெற்றி பெற்று விட்டான்னு சொன்னான். உள்ள சீராயிடுச்சு, வெற்றி பெற்று விட்டதாக அர்த்தம். உள்ள சீராகல்ல. இன்னைக்கு நமக்கு பிரச்சனைகள் வந்தா வியாபாரத்துல தோல்வி இல்லையா, உடல்ல ஏதாவது சுகவீனம், நாம உடனே பழி அடுத்தவன் இது போட்டுருவோம், எவனோ எனக்கு செய்வினை வச்சுட்டான், எவனோ எனக்கு கண் போட்டுட்டான், யாரோ எனக்கு என்னமோ பண்ணிட்டான். நம்ம பிரச்சனைகளுக்கெல்லாம் பழியை தூக்கி அடுத்தவன் மேல போட்டுறது. ஆனா அல்லாஹ் சொல்றான், இந்த நெருக்கடி ஏன் வந்துச்சு வியாபாரத்துல, உடல் ரீதியான சுகவீனம் ஏன் வந்துச்சு? ஒமன் அரத அன் திக்ரி, யார் என்னுடைய நினைவை மறந்து புறக்கணித்தானோ ஃபைன்ன லஹு மஈஷத்தன் லன்கா, அவருக்கு உலகத்தில் நெருக்கடியான வாழ்க்கை தான். இந்த நெருக்கடிக்கு காரணம் நீங்க அல்லாஹ்வை மறந்தது, நீங்க உள்ளத்தை பண்படுத்தாமல் இருந்தது என்று குர்ஆன் சொல்லுது. ஆனா நாம லேசா கடந்துருவோம், எவனோ எனக்கு ஏதோ பண்ணிட்டான், சும்மா ஒண்ணுமே கிடையாது. செய்வினை இருக்குதா அது இருக்குதுங்கிறதெல்லாம் வேற விஷயம். அவ்வளவு சீக்கிரம் யாரும் யாருக்கும் செய்வினையெல்லாம் செஞ்சிட முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. உங்க பலவீனத்துக்கான காரணங்களை உங்களிடமிருந்து தேடுங்க. உங்க பலவீனத்துக்கான காரணத்தை, நான் ஏதோ பாவம் செஞ்சிருக்கிறேன், நான் ஏதோ தவறு செஞ்சிருக்கிறேன், என்னுடைய தொழுகை சரியில்லை, என்னுடைய ஜக்காத்து சரியில்லை, பலவீனத்துக்கான காரணங்களை உங்களிடமிருந்து தேடினால் வெற்றி பெறுவீங்க. பலவீனத்துக்குமான காரணத்தை அடுத்தவன் தலை மீது தூக்கி போட்டீங்க, உங்க பாக்கெட்டில் உள்ள காசு பூரா காலியாக போயிடும். ஏன்னா செய்வினே நம்பினீங்கன்னா யார்ட்டையாவது போவீங்க, அவன் உங்க பலவீனத்தை பயன்படுத்தி உங்கள்கிட்ட இருந்து லட்சங்களை கறந்துருவான், தீர்வு கிடைக்காது, காசு பூரா காலியாக போயிருக்கும். இதுதான். அதனால அதெல்லாம் செய்வினை அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தூரமான விஷயம் அது. இப்போ குர்ஆன் சொல்லுகிறது, நிம்மதியின்மைக்கான காரணம் என்ன? இறை தியானத்தை புறக்கணிப்பது தான், இறை சட்டங்களை புறக்கணிப்பது தான், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிராகரிப்பது தான். இந்த நிராகரிப்பு முஸ்லிம்களாகிய உங்களிடம் வந்தால் உங்களுக்கு நெருக்கடி தான். இந்த நிராகரிப்பு முஸ்லீம் அல்லாதவர்கள்ட்ட இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு இந்த உலகத்துல தண்டனை கிடையாது. அவன் அல்லாஹ்வை ஏற்க மறுக்கிறான், இந்த உலகம் அவனுக்கு சொர்க்கமாக தான் இருக்கும். அவன் அல்லாஹ்வை மறுக்கிறான், எல்லாமே அவனுக்கு கிடைக்க தான் செய்யும். இந்த எச்சரிக்கை எனக்கும் உங்களுக்கும் தான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் நிராகரித்தால் உங்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கை தான். இது நமக்கு தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், எச்சரிக்கிறான். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்வான், பெருமானாருடைய வழியை விட்டும் அவர்கள் ஏவியதை விட்டும் நீங்கள் நிராகரித்தால் அன் துசீபஹும் ஃபித்னா, உங்களுக்கு குழப்பம் வரும், அவ் யுசீபஹும் அதாபுன் அலீம், பெரிய தண்டனை வரும் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். எனவே அருமையானவர்களே, உலகத்தில் நடக்கிறதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா நாம இருக்கிற கொஞ்ச நஞ்ச நிம்மதியும் போயிடும். எனவே நாம் இப்போது நம்மை அதிகமாக இந்த யுத்தங்களோ அது பற்றிய செய்திகளோ, யார் யாரை தாக்குனாங்க, எங்க என்ன விழுந்துச்சு, இதையெல்லாம் பார்க்கறத விட நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டிய, உள்ளத்தை சீராக்க வேண்டிய காரியத்தில் தான் நாம் ஈடுபடணும். பாருங்க, நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம், மனிதன் என்பவன் ஆன்மா உடல் இந்த ரெண்டினுடைய சேர்க்கை தான். ஆன்மா வானத்திலிருந்து வந்துச்சு, அது வானத்துக்கே போக போகுது. உடல் மண்ணிலிருந்து வந்துச்சு, அது மண்ணுக்கே போக போகுது. நாம மண்ணுக்கு போகிற இந்த உடல் குறித்து தான் எல்லா அக்கறையும் செலுத்துறோமே தவிர மேலே ஏற வேண்டிய ரூஹை பத்தி நாம கவனம் செலுத்துறோமா? இல்லை. அழிய போகிற உடல், இந்த உடலுக்கான சுகம் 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 அதான் நம்முடைய வாழ்க்கையா இருக்குது. உள்ள நிம்மதி இழந்து கிடக்குது. எல்லாம் இருக்குது, பங்களா இருக்குது, கார் இருக்குது, ஏசி இருக்குது, எல்லாம் இருந்தா நிம்மதி இருக்கணும். ஆனா நிம்மதி இல்லை. ஏன்னா இந்த உடலுக்கான தேவைகள் மட்டும்தான் இன்று நம்முடைய வாழ்க்கை. உடலுக்கான அந்த தேவைகளை பூர்த்தி செய்யறதுல மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை. பாருங்க, உடலுக்கான தேவையை மட்டுமே பூர்த்தி செஞ்சா நிம்மதி இருக்காது. சமீபத்தில் 2 நாட்களுக்கு முன்னால ஒரு பெரிய உலகளாவிய ஒரு நகைக்கடை ஓனர் தற்கொலை பண்ணிக்கிட்டான். ஜோஸ் ஆலுக்காசுடைய நிறுவனத்தினுடைய ஓனர் என்னங்க என்ன அவன்கிட்ட என்ன இல்லாம இருக்குது? அப்ப உலகத்தினுடைய எல்லாம் இருக்குது இல்லையா? மனிதன் ஆன்மாவை யார் அழித்து விட்டானோ வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, இந்த ஆன்மாவை அழித்தவன் பெரிய நஷ்டத்திற்குரியவன் என்று திருமறை எச்சரிக்கை செய்கிறது. முஸ்லிம்களாகிய நமக்கும் அதுதான். அதனால நம்முடைய கவனங்கள் எல்லாமே இந்த ஆன்மாவை பரிசுத்தப்படுத்துவது. ஆன்மாவை பரிசுத்தப்படுத்துவதில் என்ன அமல் நாம செய்யணும்? எல்லாரமும் அல்லாஹ்வுடைய திக்ர் தான், தியானம் தான். மார்க்கத்தில் திக்ர் என்பது இல்லாத நிலையே கிடையாது. நீங்க ஹதீசுடைய கிதாபுகளும் சரி, உலமாக்கள் திக்ரை பத்தி தனித்தனி கிதாபுகள் நூல்கள் எழுதியிருப்பான். இந்த திக்ருடைய நிலை இல்லாத ஒன்று மார்க்கத்தில் இல்லவே இல்லைங்க.